இன்றைக்கி நம்ம சேப்பங்கிழங்கு ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சேப்பங்கிழங்கை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டுக்கலாம். சேப்பங்கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். குக்கரை மூடி போட்டு மூடிட்டு 2 விசில் வரட்டும். 2 விசில் வந்தோடனே பார்க்கலாம். சேப்பங்கிழங்கை வேக வச்சு தோல் உரித்து வச்சாச்சு. இப்போ இதை ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்னதாக இருந்தால் 3 ஸ்லைஸ் வரும், பெருசாக இருந்தால் 2 வரும். அரிசி மாவு போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் அரிசி மாவு போட்டிருக்கேன், இன்னொரு ஸ்பூன் போடுறேன். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் கட் பண்ணி வச்ச கிழங்கு போட்டுக்கலாம். அரிசி மாவு போட்டால் நல்லா கிறிஸ்பாக இருக்கும், அதுக்கு தான் போடுறது. தண்ணியெலாம் விட வேண்டாம், அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுவே கொல கொலன்னு இருக்கும், ரெண்டும் சேர்ந்து சரியாக இருக்கும். இதை பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் காஞ்சாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அரிசி மாவு சேர்க்கறதுனால நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், கிறிஸ்பாக இருக்கும். மேலே உள்ளே சாஃப்டாக இருக்கும், ரெண்டு பக்கமும் கிறிஸ்பாக இருக்கும். லெமன் ரைஸு, தயிர் சாதம், தேங்காய் சாதம், அதுக்கெலாம் காம்பினேஷன் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நல்லா வறுந்தாச்சு, எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போயே நல்லா சவுண்டு வருது பாருங்க, நல்லா வந்திருக்கு. இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். எல்லா சேப்பங்கிழங்கையும் பொரிச்சு எடுத்தாச்சு. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாம். போட்டு பொரிச்சு எடுத்தது போட்டுடலாம். அரை ஸ்பூன் சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம். உப்பு அப்போவே சேர்த்தாச்சு, அதனால் உப்பு போட வேண்டாம். நல்லா கிறிஸ்பாக இருக்குது பாருங்கள். சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.